வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் மேலே வந்து செடி வைக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு இருக்கிற வேலையை பாரு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை எதுக்கு அப்படின்னு சொல்லி திட்டினாரு. இப்போ மேலே இருக்க செடியெல்லாம் பார்த்துட்டு ஊருக்கு வராத டைமும் எனக்கு ஒரு 2 செடி ஒரு செடி அப்படி ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு போவார். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்தப்போ கூட்டிகிட்டு போயிட்டு 10 செடி வாங்கி கொடுத்துருக்காருங்க. எனக்கு அந்த 10 செடி வாங்கி கொடுத்ததும் மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாச்சு. அந்த 10 செடியில் 2 செடி தான் இது. மீதி இருக்கிற 8 செடி வந்து பார்த்திங்கன்னா மேலே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பக்கெட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண் எல்லாம் ரெடி பண்ணி நான் வந்து இந்த செடியை வந்து நடணும். அதுக்கு எல்லாமே கொஞ்சம் வேலை கம்மி ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கம்மி ஆனதுக்கப்புறம் மண் எல்லாமே தொட்டி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். இதெல்லாம் என்னென்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கலர் ஜாதி முல்லை. அடுத்ததை 4 ரோஜாப்பூ செடி வாங்கி கொடுத்துருக்காரு. 4 ரோஜாப்பூ செடியுமே நல்லா அழகாக கணு வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஷோக்கு செடி, அப்புறம் வந்து திராட்சை பழம் செடி, அப்புறம் இன்னொரு ஷோக்கு வச்சுருக்கேன் அந்த செடி. அதெல்லாம் கீழே தான் வைக்கலான்னு பார்த்தேன். சரி மேலே வைக்கலாம், கீழே வந்து இடம் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மேலே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இந்த செடிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த ஆரியோடைய விழுதெல்லாம் அப்படியே பச்சையாக போட்டேன் இல்லைங்களா, அதனால தான் நோவு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு வந்து உரம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு DAP அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதுதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு DAP வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ இதுக்கெல்லாம் நான் அந்த DAP போட்டுட்டு தண்ணி விடணும். இன்னைக்கு வேலை வந்து இதுதான் மெயினாக. இதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு ஸ்டிச்சிங் வேலையை பார்க்கணும். அடுத்ததாக நம்ம ஆரிக்கு வந்து வீடு ரெடி பண்ண போகிறாரு, அப்போ கூண்டு கட்ட போகிறாரு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. கூண்டு வந்து கம்பியில் கட்டுறதுக்கு அவருக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளாஸ்டிக்கில் ஒரு டப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அதுவுமே நல்லா இருக்குது. அதுக்குள்ளார நம்ம ஆரி பையனை இப்படி விட்டுட்டு அது மேலே இப்படி மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே நம்ம ஆரி வந்து இந்த வீட்டில் தான் இருக்க போகிறான். பாருங்கள் அவனுடைய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவனை பாருங்களேன், என்னடா அது வித்தியாசமாக இருக்கே வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு வளைச்சி வளைச்சி பார்க்குறாங்க. இதை விட்டுட்டு அவனே தாண்டி வந்துருவான் பாருங்களேன். அப்படியே எகிரி குதிச்சு பாருங்க எப்படிலாம் எகிரி குதிச்சு ஓடி வந்துடுறான் அவன் பாட்டுட்டு. டேய் இதுக்கு மேலே நீங்கள் தாண்டா சாப்பிட்டு இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம பில்லு போட்டாலுமே இந்த கூண்டுக்குள்ளார இப்படி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம ஆரி பையனை வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே அவன் காத்தோட்டமாக நல்லா ஃப்ரீயாக இருப்பான். உள்ளுக்குள்ளார வச்சு அடைக்காமல் இந்த மாதிரி விட்டோம்னா நல்லா ஃப்ரீயாக ஓடி விளையாடுவான். கொஞ்ச நேரம் அவனுக்கும் நல்லா ஃப்ரீயாக காற்று வரல அடைச்சி வைக்கிற டைமில் நம்ம வெளியில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கூண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இவனை பாருங்க, இவன் சுற்றி சுற்றி ஓடி வருவான் வெளியில் எடுத்து விட்டுட்டாவே. வெளியில் எடுத்து விட்டு இவனை திரும்ப அடைக்கிறதுக்கு ஒரு பாடு இருக்குது பாருங்க. சரி நமக்கும் வேலை அதிகமாக இருக்கே, சீக்கிரம்னா இவனை எடுத்து அடைச்சிட்டு நம்ம செடிக்கெல்லாம் அதை DAP போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு இவனை பிடிக்க வந்தால் இவன் பொந்துக்குள்ளார போய் பூந்துட்டான். டேய் வாடா. இவனை பிடிச்சி அடைக்கிறதுக்குள்ளார போதுன்னு ஆயிடுங்க. அதுக்குள்ளார என் கையை நழுவி ஓடிட்டான். ஓடுறான் பாருங்க எப்படி. டேய் வடாரி.
இவனை பிடிச்சி நம்ம அடைச்சி வச்சுட்டு நம்ம இருக்கிற வேலையை பார்ப்போம், டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கோசரம் இவனை எடுத்து அடைச்சிட்டேன். இதுக்கு மேலே நம்ம ஆரியை வந்துட்டு இப்படி தான் வைக்க போகிறோம். இங்கே வெளியில தான் வைக்க போகிறோம். பாருங்கள், இப்படி தான் வச்சு அடைச்சி இதுக்கு மேலே அந்த கட்டையை எடுத்து வச்சு மூடி விட்டுறலாம். டைட்டாக இருந்துச்சுன்னா தானே பூனை ஏதாச்சும் வந்து இழுக்காது இல்லையா? மெயினாக குரங்கு வருங்க எங்கள் ஊருக்கு, அது வந்து இழுக்காதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுட்டேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உரம். நம்ம ஏற்கனவே அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சது. இது வந்து போடக்கூடாதாம்மா, இது போட்டால் செடியில் இருக்க இலையெல்லாம் உளுந்துடும், ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னார். இதுதான் வந்து டிஏபி. இப்போ இதுக்குள்ளார வந்து இந்த டிஏபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளார வந்துட்டு ஏதோ குரணன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்து ரெண்டுத்தையும் கலந்து வச்சுருக்காரு. இதுதான் டிஏபி. இதை தான் வந்து நம்ம செடிக்கு போட்டோம்னா நல்லா கருப்பாக வரும், நல்லா செடி வந்து துளுத்து வரும், பூவும் நல்லா கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போனார். நம்ம இப்போ இந்த டிஏபி தான் வந்து இந்த கொஞ்சமாக தான் போடணுமா, அதிகமாக போடக்கூடாதான், ஏதாச்சும் ஆகிடுமா. கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா கலரி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடணும். பாருங்கள், கொத்தா பூத்திருக்க பூ எவ்வளோ பூ, 10 பூக்கு மேலே இருக்குங்க. அந்த ஒரு செடியிலேயே எவ்வளோ பூ பூத்திருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அடுத்து நம்ம இருக்கிற எல்லா செடியிலையுமே போட்டுடலாம். நல்லா கணுவும் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ரோஜா பூ செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கணு வந்துட்டுருக்கு. மல்லிப்பூ செடியிலுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இப்போ நான் இலையெல்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கணு வருதுங்க. இப்போ நம்ம வெயில் காலம், இதுக்கு மேலே நம்ம நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுடைய சாணம், ஆரியுடைய விழுதெல்லாம் அப்படியே பச்சையாக போட்டோம் இல்லைங்களா, அதனால தான் நோ உக்காந்துடுச்சாமா. அதனால் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போனார். ஒரு சில செடியில் பண்ணியிருக்காரு, ஒரு சில செடியில் பண்ணலை. இது வந்து நம்ம பதியம் போட்ட ரோஜா பூ செடி. இதில் வந்து 2 செடி துளுத்து வந்திருக்கு, இலையெல்லாம் வச்சுருக்கு. நம்ம மீதி இருக்கிற எல்லா செடிக்குமே இந்த டிஏபி வந்து போட்டுட்டு தண்ணி வந்து நல்லா நிறைய விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விட்டுருக்கேன். தண்ணியும் வந்து நிறைய விட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப தண்ணி ஊற்றினேன். எல்லா செடிங்களுக்குமே திரும்ப திரும்ப ஊற்றினேன். இந்த டிஏபி போட்டதுனால ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் தண்ணியை வந்து நிறைய ஊற்றிருக்கேன். திரும்ப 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 சாயங்காலமும் ஒரு டைம் ஊற்றணும் அப்படின்னு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக கணு வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரோஜாப்பூ செடியில் தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டேன். அடுத்ததாக இதுக்கு தாங்க ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி நான் நடணும். இதுக்கு தொட்டி ரெடி பண்ணி மண் ரெடி பண்ணி நடுறதுக்குள்ளே எனக்கு போதும்னு ஆகிடும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஆனால் எப்படியாச்சும் நட்டு முடிச்சுன்னுங்க ஒரு வாரத்தில். இந்த 10 செடியும் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தார் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.